இந்த வீடியோவை வழங்குவோர் கசக்கி கட்டு, your laundry service, washing and ironing, cotton saree starching, stain removal and dyeing.
And Birol Studios Private Limited.
Hello Vaithiyan YouTube நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறது எதனால நம்மளை கொசு கடிக்குது என்பதை பத்தி தான். வாசனை இவற்றில் எதை கொண்டு கொசுக்கள் ஒருவரை கடிக்குதுன்னு தெரியுமா? இருந்தாலும் மிகவும் கொடியவை. அதுவும் மழைக்காலம் தொடங்கிவிட்ட நிலையில் கொசுக்களால் நிறைய நோய்கள் தற்போது பரவி கொண்டிருக்குது. சொல்லப்போனால் நோய் கட்டுப்பாடு மற்றும் தடுப்பு மையத்துல என்ன சொல்றாங்கன்னு பார்த்தோம்னா, கொசுக்களானது உலகிலேயே மிகவும் ஆபத்தான கொடிய விலங்குகள் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் இந்த மாதிரி சொல்றாங்க அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, ஏன்னா கொசுக்களானது மிகவும் கொடிய மற்றும் உயிரை பறிக்கும் நோய்களை உண்டாக்குது, கிருமிகளையும் பரப்புது. அதில் chikungunya, malaria, dengue, Zika, West Nile virus போன்றவை குறிப்பிடத்தக்கது. இந்த வைரஸ் தொற்றுகளானது காலநிலை மாற்றத்தின் போது அதிகமாக பரவுது. அதில் சில முன்னாடியை விட அதிகமாக பரவும் வாய்ப்புள்ளது. சரி, கொசுக்கள் இப்படி மனிதர்களை அதிகம் கடிக்க எது காரணம் என்று நீங்கள் யோசிக்கலாம். அதில் ஒருவரது இரத்த வகை, உடுத்தும் ஆடையின் நிறம் போன்றவைகள் தான் காரணமாக இருக்கக்கூடும் என்று பலரும் கூறுவதை நம்ம கேட்டிருப்போம். உண்மையில கொசுக்களை மனிதர்களிடம் ஈர்ப்பது எது என்பதை அறிய நம்ம இந்த வீடியோவை பார்க்கலாம். ஆய்வின்படி நிறைய ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. கொசுக்கள் மனிதர்களை எப்படி தாக்குகிறது என்பது குறித்து ஒரு ஆய்வுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கொசுக்களால் வாசனை மற்றும் நிறம் ஆகிய இரண்டையும் உணர்ந்து கண்காணிக்க முடிவது கண்டறியப்பட்டுள்ளது. அதுவும் நீங்கள் ஒரு குழுவாக அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கும் போது கொசுக்களானது உங்களை மட்டும் குறிவைத்து தாக்கிக் கொண்டிருந்தால் அது நீங்கள் அணிந்திருக்கும் உடையின் நிறமோ அல்லது உங்களின் வாசனை காரணமாக இருக்கலாம். கொசுக்கள் குறிப்பிட்ட சில நிறங்களுக்கு ஈர்க்கும். வாஷிங்டன் பல்கலைக்கழகத்துல ஒரு நிபுணர் நடத்திய ஆய்வுல சிலரை மட்டும் கொசுக்கள் அதிகமாக கடிப்பதற்கு பல காரணங்கள் இருப்பது தெரிய வந்துள்ளது. அதில் ஒன்றுதான் நிறங்கள். அதுவும் சிவப்பு, கருப்பு போன்ற நிறங்கள் கொசுக்களை ஈர்ப்பதாகவும், பச்சை, வெள்ளை போன்ற நிறங்கள் கொசுக்கள் விரும்புவதில்லை என்பது இந்த ஆய்வுல தெரிய வந்துள்ளது. அதனால இந்த நிறம்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கருப்பு, சிவப்பு போன்ற நிறத்துல நீங்க ஆடை அணிஞ்சிக்கிட்டு போகும்பொழுது கொசுக்கள் நம்மளை தாக்குது. வாசனை எப்படி கொசுக்களுக்கு குறிப்பிட்ட நிறங்களால் ஈர்க்கப்படுதோ அதே போலதான் சில வகையான வாசனைகளும் ஈர்க்கப்படும். உங்கள் அருகில் இருப்பவர்களை கொசுக்கள் கடிக்காமல் உங்களை மட்டும் கொசுக்கள் அதிகம் கடிக்கிறது என்றால் அதற்கு உங்கள் மீது வீசும் வாசனையும் காரணமாயிருக்கும். குறிப்பாக இந்த வாசனையை கொண்டு பெண் கொசுக்கள் தான் அதிகம் கடிப்பதாக ஆய்வுல தெரிய வந்துள்ளது. அதுவும் வியர்வையில் இருந்து வெளியேற்றப்படும் வாசனை, கெமிக்கல்கள் மற்றும் கார்பன் டை ஆக்சைடு போன்றவைகளின் வாசனையை கொண்டு கொசுக்கள் மனிதர்களை குறிவைத்து தாக்குகின்றன. முக்கியமாக கொசுக்களும் சிறப்பான கற்கும் திறனையும் கொண்டுள்ளது. இந்த ஆற்றலை கொண்டுதான் அவைகள் நேர்மறை மற்றும் எதிர்மறை தொடர்புகளை வேறுபடுத்தி அறிய முடிகிறது. இதை கொண்டுதான் கொசுக்கள் மீண்டும் மீண்டும் ஒருவரை கடிக்க கற்றுக்கொள்கின்றது. இது தவிர கொசுக்கள் பல வகையான சர்க்கரை மூலங்களாலும் ஈர்க்கப்படுது. குறிப்பாக பழங்களின் இனிப்பு சுவையும் வாசனையால் ஈர்க்கப்படுவதாக ஆய்வுல சொல்லியிருக்காங்க. எனவே கொசுக்களை ஈர்ப்பது என்னவென்பதை அறிந்து அவற்றை விலக்கி வைத்தால் கொசுக்கள் கடிப்பதை நம்ம தவிர்க்கலாம். இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும்னால இந்த மாதிரி விஷயங்களை நம்ம தவிர்த்தாலே நம்ம கிட்ட கொசு வரவே வராது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறந்துடாம வைத்தியன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நாங்க சென்ட் பண்ற எல்லா வீடியோவும் உங்களை உடனே வந்து சேரும்.